துபாயில் மீண்டும் கனமழை பயங்கரமாக பேஞ்சிக்கிட்டு வருதுங்க. இந்த மழை இப்பவும் நிற்காது போல். இது வியாழக்கிழமை அதிகாலை 3 மணிக்கு பேஞ்ச மழை இன்னும் பயங்கரமாக பேஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மழை இது பத்தாததுக்கு 3 நாள் இன்னும் 3 நாள் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு அவங்க துபாய் கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா துபாய்க்கு வர்ற எல்லா விமானமும் ஃப்ளைட்டும் அப்படியே யூட்டர்னை போட்டு திரும்பி போயிடுது. அதே மாதிரி துபாய்க்கு வர்ற மற்ற நாட்டிலேருந்து வர்ற ஃப்ளைட்டும் திரும்பி போயிடுது. துபாய் கவர்மெண்ட்டு மற்ற நாட்டுக்கு போகிற ஃப்ளைட்டையும் இவங்க நிறுத்தி வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ஃபுல்லாக தண்ணி. அந்த நாட்டு மக்கள் ரோட்டுக்கு கூட வர முடியாத சூழ்நிலை. ஏன்னா ரோடு ஃபுல்லாக தண்ணி, வாகனங்கள் எந்த வாகனம் கூட இயக்கப்படாமல் இருக்கு போல். துபாய் வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து இது இன்னும் 3 நாட்களுக்கு நீடிக்கும் அப்படின்னு வேறு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது வரைக்கும் அது அப்படித்தான், இந்த மழை நிற்காது.